உங்களை கழுவ சொன்னாங்களா? டாக்டர் உங்களை கழுவ சொன்னாங்களா?
கலெக்டர் சார், நீங்க மாறுவேஷம் போடுங்க, டாக்டர் நர்ஸ் எல்லாம் சிக்குவாங்க. கோரிக்கை வைத்த நெட்டிசன், சிறுவனை வதைத்த ஹாஸ்பிட்டல், வைரலாகும் வீடியோ ஆதாரம். தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணிக்கு அருகே உள்ளது சோட்டையன் தோப்பு. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பவுல்ராஜ். சுமார் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பவுல்ராஜ் கடந்த சில ஆண்டுகளாக சர்க்கரை வியாதியால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அவருக்கு கால் விரலில் புண் ஏற்பட்டுள்ளது. இதற்காக சிகிச்சை எடுத்து வந்தாலும் நாளடைவில் புண் பெரியதாகியுள்ளது. இதன் காரணமாக மருத்துவர்கள் இவரின் கால் விரலை அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றியுள்ளனர். இதனால் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த மருத்துவமனைக்கு நாள்தோறும் தூத்துக்குடி மாவட்ட மக்கள் மட்டுமல்லாமல் மற்ற மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய பொதுமக்கள் பல்வேறு சிகிச்சை காரணமாக வந்து செல்கின்றனர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் போதுமான அளவு இல்லை என்றும் அதே சமயத்தில் செவிலியர் பற்றாக்குறையும் உள்ளது என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வரும் பவுல்ராஜுக்கு காலில் இருந்த புண்ணை சுத்தம் செய்து செவிலியர் ஒருவர் சிகிச்சை அளித்துள்ளார். அப்போது அவர் பயன்படுத்திய கத்தரிக்கோல் உள்ளிட்ட பொருட்கள் இரத்த கரையுடன் இருந்துள்ளது. அதன் பின்னர் ஒரு வழியாக சிகிச்சை முடித்த பிறகு பவுல்ராஜின் பனிரெண்டு வயது மகனிடம் கொடுத்து அதனை சுத்தம் செய்து வரும்படி அனுப்பியுள்ளனர். உடனே அந்த சிறுவனும் கையுறை கூட அணியாமல் இரத்தமும் சதையுமாக இருந்த அறுவை சிகிச்சை உபகரணங்களை ஒரு வாஷ்பேஷனில் வைத்து சாதாரணமாக கழுவியுள்ளார். அப்போது உறவினரை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு சென்ற ஒருவர் சிறுவன் அறுவை சிகிச்சை உபகரணங்களை கழுவும் போது அதனை வீடியோ எடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் வீடியோ எடுக்கும் போதே அந்த சிறுவனிடம், தம்பி, இத நீங்க ஏன் கழுவுறீங்க என கேட்டுள்ளார். அதற்கு சிறுவனும் தனது அப்பாவின் கால் விரலை அறுவை சிகிச்சை செய்து அகற்றிவிட்டதாகவும் அதற்காக காலில் கட்டு போட்டுள்ளது எனவும் அந்த கட்டினை பிரித்து மருத்துவர்கள் புண்ணை சுத்தம் செய்தனர் எனவும் அப்போது உபகரணங்களில் இரத்தக்கரை படிந்ததால் இதனை சுத்தம் செய்து வரும்படி தன்னை அனுப்பியதாகவும் கூறியுள்ளார்.
என்னம்மா பண்ணுறீங்க? உங்களை கழுவ சொன்னாங்களா? டாக்டர் உங்களை கழுவ சொன்னாங்களா? ஆ.
அது யார் அவங்க?
எங்கள் அப்பா
அப்பா அம்மா என்னாச்சு?
விரல புண்ணு விரல வெட்டிட்டாங்க.
வெட்டிட்டாங்களா? இவங்களே வெட்டிட்டாங்களா?
இல்லை, ஆப்ரேஷன் பண்ணி.
ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா? சரி.
இவற்றை தனது செல்போன் மூலமாக படம் பிடித்த அந்த நபர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் தனது உறவினர் ஒருவரை பார்த்து வருவதற்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்றதாகவும், அப்போது சுமார் பனிரெண்டு வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஒருவன் இரத்த கரையுடன் இருந்த அறுவை சிகிச்சை உபகரணங்களை கையுறை கூட அணியாத தனது கைகளால் சுத்தம் செய்தார் எனவும் பதிவிட்டுள்ளார். மேலும் இந்த மருத்துவமனைக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு கலெக்டர் நேரில் சென்று பார்வையிட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கும் அவர், இதுபோல நேரில் சென்று பார்வையிட்டால் உண்மை நிலவரம் தெரியாது எனவும், மாறு வேடத்தில் சாதாரண நபரை போன்று சென்றால் மருத்துவமனையில் நடக்கும் குளறுபடிகள் தெரிய வரும் எனவும் கூறியிருக்கிறார். இந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பார்த்த பலரும் மருத்துவமனை நிர்வாகத்திற்கு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.
உங்களை கழுவ சொன்னாங்களா?
டாக்டர் கழுவி.
டாக்டர் உங்களை கழுவ சொன்னாங்களா? ஆ. அது யார் அவங்க?
எங்கள் அப்பா
அப்பா அம்மா என்னாச்சு?
விரல புண்ணு விரல வெட்டிட்டாங்க.
வெட்டிட்டாங்களா? இவங்களே வெட்டிட்டாங்களா?
இல்லை, ஆப்ரேஷன் பண்ணி.
ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா? சரி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.